வணக்கம். நம்ம நேயர் ஒருத்தர் வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கான பதிலை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஆனா நம்ம சொந்தக்காரங்களோ நம்மளை வளர்த்தனவங்களோ ஏதோ ஒரு கோவத்துல சண்டையில நமக்கு சாபம் வர்ற மாதிரி பேசி விடுறாங்க. நம்ம அவங்க கஷ்டப்படும் போது, உடம்பு முடியாம இருக்கும் போதோ நம்ம போய் பார்க்கிறோம். அப்ப அந்த சாபம் நமக்கு வந்துருமா? இதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க அண்ணா. இந்த வீடியோவுக்கான பதில தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சாபம்னா என்ன, ஏன் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் நம்ம மேல சாபம் கொடுக்குறாரு அப்படின்னாலே அவர் நம்மனால ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டவங்களா தான் இருக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பாதிப்புகள் அவங்களுக்கு இருந்திருந்தால் மட்டும்தான் அந்த கோபத்துல அந்த ஆத்திரத்துல அவங்க நம்ம மேல சாபம் கொடுப்பாங்க. அப்ப இந்த சாபங்கள் எல்லாமே பழிச்சிடுமா அப்படின்னு கேட்டா எல்லா சாபமும் பழிச்சிடாது. நம்ம எந்த தீங்குமே செய்யாம ஒருவேளை நம்ம தான் செஞ்சிருப்போமோ அப்படின்ற கற்பனையில அவங்க நம்ம மேல ஒரு சாபம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சாபம் நமக்கு பழிக்காது. ஆனா அதே நேரத்துல நம்ம உண்மையிலேயே அவங்க மன வேதனைப்படுற மாதிரி நம்ம செயல்கள் செஞ்சிருந்தோம்னாலோ இல்ல நம்மனால உண்மையிலேயே அவங்க மனவேதனை அடைஞ்சிருந்தாலோ நமக்கு அந்த சாபம் பழிக்கும். அது பெத்தவங்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, நம்மளை வளர்த்தனவங்களா இருந்தாலும் சரி, இல்ல மத்தவங்களா இருந்தாலும் சரி. ஆனா பொதுவா நம்மளை வளர்த்துனவங்களோ நம்மளை பெத்தவங்களோ நம்ம உறவினர்களோ நம்மளை வந்து உண்மையிலேயே நம்ம அழிஞ்சு போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க சாபம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி அவங்க சாபம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆத்திரத்திலையும் கோபத்திலையும் தான் நமக்கு சாபம் கொடுப்பாங்க. இந்த விஷயத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோ. நமக்கு ஒரு சாபம் கொடுக்கறவங்க நல்லவங்களாவும், பிறர் மனசு கஷ்டப்படக்கூடாது, பிறரை நம் துன்புறுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல வாழ்றவங்க, அடுத்தவங்களுக்கு நல்லது மட்டுமே பண்றவங்க, இந்த மாதிரி ஆனவங்க உண்மையிலேயே உண்மையிலேயே நம்ம ரொம்ப அவங்க வேதனைப்படுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி அவங்க அதை உண்மையிலேயே ரொம்ப மனவேதனைப்பட்டு ரொம்ப வெறுப்போட நமக்கு ஒரு சாபம் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கு பலிக்கும். ஆனா அதே நேரத்துல அவங்க நம்ம சுத்தமா அழிஞ்சு போயிடணும் அப்படின்ற எண்ணத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. அப்ப அவங்க உடல்நல சரியில்லாதப்பவோ இல்ல ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல அவங்க இருக்கும் பொழுது நம்ம போய் அவங்களுக்கு உதவி செஞ்சால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. அப்படி இருக்கிறவங்க கிட்ட நம்ம போய் ஒரு உதவி செய்யும் பொழுது நமக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு கொடுத்த சாபங்கள் நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஒருத்தர் கஷ்டப்படும் போது அவங்கள உதவிக்கு செய்யறது தான் நம்மளோட தர்மமா இருக்கணும். அதுலயும் நம்ம பெரியவங்களோ நம்ம உறவினர்களோ, உறவுங்கிறது என்னங்க, ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுதோ போராடிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிக்க முடியாம போராடும் பொழுது அவங்க ஒரு வேதனையில இருக்கும் பொழுது அவங்களுக்கு தோள் கொடுக்கறதும் அவங்களுக்கு கூட துணை நின்று கை கொடுத்து தூக்கி விடுறதும் தாங்க உறவு.
அதுக்கு இல்லாத உறவு எதுக்கு? சந்தோஷமா இருக்கும்போது, நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது போய் நல்லா உட்கார்ந்து சாப்பிட்டு சந்தோஷமா சிரிச்சுட்டு வர்றதுக்கு மட்டுமல்ல அந்த உறவு. ஒரு உறவுன்றது ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கும் பொழுதோ, ஒரு வேதனையில இருக்கும் பொழுதோ அவங்களுக்கு போய் கை கொடுக்கறது, தோள் கொடுக்கறதா. நீங்க பணம் கொடுக்க வேண்டாம், கை தோள் கொடுத்தாலே போதும். அதை விட மிகப்பெரிய ஒரு உதவின்றது எதுவுமே கிடையாது. ஆனா நம்மளுடைய உறவுகள் எல்லாமே நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது மட்டும் வராது. நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கும்போது தெளிவா ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு போராடி நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து உட்காந்துக்குவாங்க. அதல்ல உறவு. கஷ்டத்துல இருக்கும்போது கூட நிக்கிறது மட்டும்தான் உறவு. உண்மையான உறவு அது மட்டும்தான். அதுக்காகவே வாழ்க்கையை இழந்தவங்களாம் நம்ம பெரியவங்க நிறைய இருக்காங்க. ச சரித்திரத்திலையும் புராணத்திலையும் நிறைய இருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட உறவுகளுக்கு கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம போய் ஒரு உதவி செய்யறதுனால அந்த சாபங்கள் நம்மளை பாதிச்சிடாது. அவங்க விடுற சாபம் உண்மையிலேயே நம்ம தப்பு பண்ணியிருந்து, உண்மையாவே நம்ம மேல தப்பு இருந்து, அது உண்மையிலேயே அவங்கள பாதிச்சிருந்ததுன்னா அவங்க விடுற சாபம் நமக்கு பலிக்கும். அவங்க சாபம் விடலினாலும் அது நமக்கு பலிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க மனசு பாதிக்காத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். கண்டிப்பா இப்படி இருக்கிறவங்க உங்களை கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்ப நீங்க கற்பனையிலேயே அவங்கள பாதிக்கிற மாதிரி, ஓ இவங்க எப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற நினப்புல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போய் அதை அவங்கள பாதிச்சு அது சாபமா மாறிடுச்சுன்னா அது ரொம்ப பாதிப்புகளை கொடுத்துரும். யாரையும் எதுக்காகவும் நம்ம பகச்சிக்க கூடாது. ஒருத்தர் ஒரு விஷயத்த செய்யறாங்கன்னா அது அவங்களுடைய கர்ம வினை, அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய சூழ்நிலைகள் அவங்க செய்யறாங்க. அதை நம்மளா ஒரு கற்பனைக்குள்ள எடுத்து அவங்களுக்கு சாபம் கொடுக்கறதுங்கிறது வந்து தவறான விஷயம். அதே மாதிரி இன்னொருத்தர் மனவேதனைப்படுற மாதிரி நடந்துக்கிறதும் தவறான விஷயம் தான். ஆனா அதே மாதிரியே இந்த ஆத்திரத்துல போய் ஈர சிலையோட கோவில்ல விழுகிறது, மிளகா அரைச்சு போட்டவங்க, சூளத்துல கொண்டுட்டு போய் ஆத்திரத்துல எலுமிச்சம்பழம் குத்துனவங்க, காசு வெட்டி போடுன்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை அடிப்படையாக வச்சு பிரிவினையை உருவாக்குனவங்க, அந்த சாபத்தை வெளிப்படுத்தினவங்க, அவங்களோட நம்ம எந்த உறவும் வச்சுக்க கூடாது. மீறி அதை வச்சுக்கிட்டால் கண்டிப்பா பாதிக்கும். இருக்கிற ஆத்திரத்துல, ஒருத்தருக்கு மேல இருக்கிற ஆத்திரத்துல போய் மாந்திரிகத்துல போய் செயல்பாடுகள் ஏதாவது செஞ்சு வச்சிருவாங்க. அவங்க அழிஞ்சு போயிடணும், அவங்க கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஈர சிலையோட போய் ஒரு சிலர் விழுகுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி எல்லாம் சாபங்கள் ஒருத்தர் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க பக்கம் நம்ம போகக்கூடாது, தண்ணி வாங்கி கொடுக்கக்கூடாது. கண்டிப்பா அதனோட பாதிப்புகள் வரும், எப்படி இருந்தாலும் வரும். ஏன்னா இந்த தெய்வத்தை அடிப்படையா வச்சு ஒரு கோவில்ல போய் ஒரு தெய்வத்தை வச்சோ நமக்கு சாபத்தை அவங்க விடும் பொழுது எக்ரிமெண்ட் போட்டுக்கிற மாதிரி அதெல்லாம் கண்டிப்பா அது பாதிக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நீங்க செய்யவே வேண்டாம். அவ்வளவு ஆத்திரத்துல போய் கோயில்ல போய் முறையிட்டவங்க கிட்ட போய் நம்ம இடத்துக்கு போய் உட்காரணும். அதனால அவங்க கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். நம்ம உறவினர்கள் நமக்கு சாபம் கொடுத்துருக்காங்க, அவங்க உண்மையிலேயே நம்ம அழிஞ்சு போகணும்னு நினைச்சு மனசார சாபம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க போய் என்ன உதவி செஞ்சாலும் அதுக்கு பலன் இல்லை, சாபம் பலிக்கத்தான் செய்யும். நீங்க மறுபடியும் போனீங்கன்னா மறுபடியும் உங்களை பலிக்கும். ஏன்னா அவங்க உங்க மேல ரொம்ப ஆத்திரத்துல இருக்கிறாங்கன்னா அது மறுபடியும் மறுபடியும் நீங்க போக போக உங்களுக்கு மறுபடியும் அவங்களுக்கு உங்க மேல ஆத்திரத்தை தான் தூண்டும். அப்ப அது பயங்கரமா பா பாதிக்க தான் ஆரம்பிக்கும். நீங்க நல்லா இருக்கணும்னு எண்ணம் உள்ளவங்க கிட்ட நீங்க போய் உதவி செய்யறதுனால தப்பு இல்லை, அவங்க விடுற சாபமும் நமக்கு பலிக்காது. அதே மாதிரி சாஸ்திர பிரகாரம் ஒரு சிலருடைய சாபம் பயங்கரமா பலிக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் போய் அவங்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணாலும் அந்த சாபத்திலிருந்து நம்ம மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். கர்ப்பிணி பெண்கள் சாபம் ரொம்ப பாதிக்கும் நம்மள. பெண்கள் கர்ப்பிணியா இருக்கும் நேரத்துல அவங்க மனசு வேதனைப்படுற மாதிரி, ஏன்னா அவங்க வந்து ஒரு நிர்கதியில இருப்பாங்க. அவங்களோட அடுத்தவங்களுடைய உதவி இல்லாமல் அவங்க எந்த வேலையுமே செய்ய முடியாது. அந்த சாபம் நம்மளை பயங்கரமா தாக்கும். அதே மாதிரி பத்தினி பெண்கள், அந்த பத்தினி பெண்களை நம்ம இழிவுபடுத்தக்கூடாது. இதுதான் உண்மை, இது இப்படித்தான் அப்படின்றத நம்மளால கன்ஃபார்மே பண்ண முடியாம நம்ம ஒரு யூகத்துல அவங்க இப்படித்தான் அவங்க அப்படித்தான்ற ஒரு யூகத்துல நம்ம ஒரு கன்ஃபர்மேஷன் தானா பண்ணிக்குவோம் பாத்தீங்களா, அது மிகப்பெரிய தவறு. பத்தினி பெண்கள் சாபம் பயங்கரமா இருக்குங்கிறது மகாபாரதத்துல மிகப்பெரிய ஒரு வரலாறே இருக்கு நம்ம கிட்ட. திரௌபதிய துயிலிருப்பு சம்பவம் நடந்தப்ப அந்த சபையில இருந்தவங்க அத்தனை பேரையும் அந்த திரௌபதிங்கிறவோட பெண்ணுடைய சாபம் எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. அதே மாதிரியே மகனை இழந்த தாயின் சாபம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஆண்டவனவே தெய்வத்தையவே பாதிக்க வைக்கும். மகாபாரதத்துல கிருஷ்ணர் துரியோதனனோட அம்மா காந்தாரியோட சாபத்தினால அவரோட வம்சமே அழிஞ்சிடுச்சுல்ல, அவரோட நகரமே அழிஞ்சு போச்சுல்ல, துவாரகையே இல்லாம போயிடுச்சுல்ல. இத்தனைக்கும் கிருஷ்ணர் நாராயணனுடைய அவதாரம் அவர். அப்போ ஒரு மகனை இழந்த தாயின் சாபம் மிக கொடியது.